திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த ஆண்டு ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடங்கப்பட்ட தாக்குதலானது தொடர்ந்து ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவும் அதே போல ஈரானும் இதற்கு ஆதரவாக நடந்து கொண்டு தொடர்ந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமனில் இருந்து கொண்டும் இஸ்ரேலில் தற்போது வரையிலும் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். கடந்த நாட்களிலே ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவின் தலைவர்கள் கொலை செய்யப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அதற்கு பதிலடியாக கடந்த ஒன்றாம் தேதி இரவு இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஈரான் அனுப்பியுள்ளது, தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இது நிமித்தமாக இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் அருகில் உள்ள இராணுவ நிலைகள் மூன்று நிலைகள் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி அங்குள்ள பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கு ஏதுவான தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆயினும் கர்த்தருடைய கிருபையினாலே அங்குள்ள மக்கள் பதுங்கு குழிகளில் பதுங்கி இருக்கிறார்கள், முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, ஜெருசலேமில் உள்ள புனித தலங்கள், யூதர்கள், இஸ்லாமியர்கள், இன்னும் கிறிஸ்தவர்கள் இவர்களுடைய புனித தலங்களை குறிவைத்தும் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது நிமித்தமாக தொடர்ந்து இஸ்ரேலும் பதில் தாக்குதலை ஏற்படுத்துவோம் என்றும் ஈரானும் இதற்கு பதிலடியாக இன்னும் தாக்குதல் நடைபெற்றால் தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் கொடூரமாக மாறும் என்றும் அறிவித்திருக்கிறது. இது நிமித்தமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிரிட்டனும் அமெரிக்காவும் கைகோர்த்திருக்கிறது. இது நிமித்தமாக உலக வல்லரசுகள் இணைந்து இது உலக போராக, மூன்றாம் உலக போராக மாறக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையில் இருக்கிற ஒரு காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகள் நாம் இணைந்து ஜெபிப்போம். எந்த விதத்திலும் எழுப்புதல் தடை செய்யப்பட்டு அந்திக்கிறிஸ்து தன்னுடைய கிரியைகளை வெளிப்படுத்த முயலுகிறான் என்பதை அறிந்து கொண்டு தேவ திட்டம் நிறைவேற, இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நிறுத்தப்பட, இஸ்ரேலிலே குறிப்பாக எருசலேம் பகுதியிலே நல்ல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை ஏற்படுத்தப்பட, ஆண்டவர் எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளும்படி நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆகவே நடந்து கொண்டிருக்கிற இந்த தாக்குதல்களும் போரும் நிறுத்தப்பட்டு சமாதான சூழ்நிலை நடைபெற கர்த்தர் கிருபை தர, இந்த அதிகரித்து வருகிற போர் பதற்றம் நிறுத்தப்பட, நாடுகளுக்கிடையிலே உண்டாயிருக்கிற இந்த வன்முறை தாக்குதல்கள், இரத்தம் சிந்துதல்கள் நிறுத்தப்பட, இஸ்ரேலை கர்த்தர் பாதுகாக்க, ஜெருசலேமை கர்த்தர் பாதுகாக்க, அங்குள்ள ஜனங்களை பாதுகாக்க ஞானமான முன் உதாரணத்தையும் ஞானமான முடிவுகளையும் தலைவர்கள் எடுக்க கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பித்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே நடைபெற்ற தாக்குதல்கள் தொடர்ந்து அங்குள்ள அவர்களுக்கு ஆதரவாக லெபனானில் செயல்படும் அந்த ஹிஸ்புல்லா குழுவினரையும் குறிவைத்து தாக்கப்பட்டு, அதை தொடர்ந்து ஏமனும் தாக்கப்பட்டு, தற்போது இன்று வரையிலும் அந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாமல் இருக்கிற சூழ்நிலையில் ஈரான் இவர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலை குறிவைத்து ஜெருசலேம் பகுதியிலே தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். தகப்பனே, இப்பொழுதும் இந்த காரியத்தை பரலோகத்திற்கு தெரிவித்து எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த யூத ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். யூதேயாவிலே கர்த்தருடைய சமாதானம் உண்டாயிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எருசலேமின் சமாதானத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெறுகின்ற இந்த தாக்குதல்கள் அதிகப்படியாக மாறி அது நிமித்தம் உலக தேசங்கள் வல்லரசுகள் இணைந்து அது மூன்றாம் உலகப் போராக முடிவெடுக்காமல் இருக்க, சாத்தானுடைய அந்தி கிறிஸ்துனுடைய ஆட்சி முந்திக் கொள்வதற்காக சாத்தான் வைக்கிற பலவிதமான திட்டங்கள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. எந்த விதத்திலும் அந்தி கிறிஸ்துவின் ஆதிக்கம் தேசங்களில் கடந்து வராதபடிக்கு கர்த்தருடைய திட்டம், எழுப்புதல் திட்டம் நிறைவேற சாத்தான் வைக்கிற திட்டங்களை அதமாக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசங்களுக்கு எதிராக தேசம், ஜனத்துக்கு விரோதமாக ஜனத்தை எழுப்பி இப்படிப்பட்ட அழிவுகளை, இரத்தம் சிந்துதலை, வன்முறைகளை, தாக்குதல்களை தூண்டிவிடுகிற தீவிரவாதத்தின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். தேசங்களில் சமாதானம் உண்டாக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக இஸ்ரேல் தேசம் முழுவதிலும் கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் கடந்து வருவதாக ஆண்டவர் அங்குள்ள ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இஸ்ரேல் பிரதமருக்கு ஞானத்தை கொடுத்து, அதே போல இந்த போரிலே அதிகப்படியாக தங்களுடைய செயல்பாட்டை வைக்கிற தலைவர்கள் ஞானமான முடிவுகளை எடுத்து உலக தேசங்களுக்குள்ளே உலக போர் மூழாதிருக்க சூழ்நிலையை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அந்தி கிறிஸ்து தன்னுடைய வல்லமையை முந்தி தேசங்களில் வெளிப்படுத்த அவன் தீவிரித்து வைத்திருக்கிற மறைவான திட்டங்கள் கிரியைகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. தேசங்களில் எழுப்புதல் உண்டாகட்டும். இந்த சூழ்நிலை மாற்றி கொடுக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.